ஒட்டுமொத்த பெற்றோரையும் ஒட்டுமொத்த மாணவிகளையும் குழந்தைகளையும் வந்து இழிவுபடுத்தும் விதமாக ஒரு கருத்து வெளியிட்டிருந்தாங்க. அன்னாட வயசு என்ன? ஐம்பது வயசு. அந்த பெண்களுடைய வயசு என்ன? ஒரு கொஞ்சம் கூட இப்படி கதைக்கும் பொழுது கூசணும். வேல்முருகனுக்கு சார்பான யூடியூபர்ஸ் தற்குறித்தனமா பேசிக்கொண்டு.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களை, நான் விஜய். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் நான் வந்து டிவிகே சார்பாக வந்து உங்களுக்கு ப மூன்று வருடமாக என்ன சொல்றது பத்தாம் பதினோராம் வகுப்புல அதிக புள்ளிகள் பெற்ற மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகையாகவும் ஒரு சான்றிதழும் வழங்கி கொண்டிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு தவறான கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து அவர் மீது, அதாவது என்ன சொல்றது, வேல்முருகன் அவர்கள் மீது வந்து எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்காங்க. டிவிகே மட்டுமில்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் வந்து சொன்ன கருத்து என்னன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வாரியாகத்தான் அந்த என்ன சொல்றது புள்ளி அதிக புள்ளி பெற்ற மாணவர்களுக்கும் பெற்றோர்களோட சேர்த்து அழைச்சு என்ன சொல்றது தளபதி விஜயனா வந்து அவர்களுக்கான ஊக்கத்தொகையும் சான்றிதழும் வழங்கியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அவர் வந்து ஒட்டுமொத்த பெற்றோரையும் ஒட்டுமொத்த மாணவிகளையும் குழந்தைகளையும் வந்து இழிவுபடுத்தும் விதமாக ஒரு கருத்து வெளியிட்டிருந்தாங்க. உண்மையாவே அதுல நாங்க சொன்ன வந்த கருத்து கூட அவர் புரிஞ்சு கொள்ளல. என்ன வாழ்வுரிமை கட்சியின் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் என்ன சொல்றது வேல்முருகன் அவர்கள் வந்து நாங்க என்ன சொன்னோம்னு சொன்னா, தளபதி விஜயண்ணா மீது ஒரு விமர்சனம் பார்த்தீங்கன்னா கூட அது அரசியல் ரீதியான விமர்சனம்னு சொல்லி கடந்து போகலாம். நாங்கள் தெளிவா அவர் அந்த பிரஸ் மீட்ல சொல்றாரு, அவங்களை விரட்டுறாங்க, யூடியூபரை வச்சு பேச வைக்கிறாங்க, அது இது, நான் யார் தெரியுமா? நீங்க நாங்க உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்க யாரு? தளபதி விஜயண்ணான்றது வேர்ல்டு பிராண்ட். அவர் வந்து உலகம் முழுக்க அவருக்கான ரசிகர் இருப்பாங்க, உலகம் முழுக்க அவருக்கான யூடியூபர் இருப்பாங்க, அவருக்காக கேள்வி கேட்கறதுக்கு உலகம் முழுக்க இருக்கிறாங்க. புரியுதா? இந்த மூலையிலேருந்து எவன் கைப்பாண்ட தெரியாது. அதன் அடிப்படையில் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. அங்க உங்கள்கிட்ட யார்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னதே உங்களுக்கு புரியல. தெளிவான்னு சொல்றோம், அந்த பெற்றோர்களை அந்த பிள்ளைகளை தான் அவர் சொல்றார் தெளிவா. அதுல வேல்முருகன் அவர்கள் வந்து நான் வந்து தளபதி விஜயை பற்றி தப்பா பேசல, தளபதி விஜயை பற்றி தப்பா பேசினா கூட அது கடந்து போகலாம். என்னன்னு சொன்னா அவர் அரசியல்வாதி, நீங்க வந்து நீங்களும் ஒரு அரசியல் இருக்கிறீங்க, அதன் அடிப்படையில் வந்து அவர் சம்பந்தமா பேசுறீங்க, சரி, இது அரசியல் கருத்தாகவே எடுத்து கடந்து போகலாம். ஆனா ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள், அது குழந்தைகள், அது அன்னாட வயசு என்ன? ஐம்பது வயசு. அந்த பெண்களுடைய வயசு என்ன? ஒரு கொஞ்சம் கூட இப்படி கதைக்கும் பொழுது கூசணும். அப்படி கூசாத திருப்பி பிரஸ் மீட்ல வந்துருந்து கொண்டு நான் விரட்டுறீங்களா அப்படியோ நான் யார் தெரியுமாண்டா என்ன புரியல எனக்கு ஒன்று. நீங்க உங்கள்கிட்ட ஒரு ஒன்று ஒன்றா கேட்டாங்க, தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் அந்த பெண்கள்கிட்டையும் மாணவிகள்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு போங்க. நான் ச என்ன சொல்றது, நான் எது பேசினது தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, வேலை முடிச்சு.
நாங்கள் தளபதி விஜய் நாட்டை உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. பட் அது நான் புரிஞ்சு கொண்டது அடிப்படையில் நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களையும் ஒட்டுமொத்த மாணவிகளையும் குழந்தைகளையும் வந்து அசிங்கமாக பேசினது தான் அடிப்படையில் தான் இந்த விமர்சனம் எழும்பியிருக்கு. புரியுதா? சில தற்குறிகள் வந்து என்ன சொல்றது, அவருக்கு ச என்ன சொல்றது, வேல்முருகனுக்கு சார்பான யூடியூபர்ஸ் தற்குறித்தனமாக பேசிக்கொண்டிருக்கு. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. வேல்முருகன் அவர்கள் அவர்கள் வந்து தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. இதுதான் உண்மை. நாம் வந்து தளபதி விஜயண்ணாவை நீங்கள் எழுதி இழிவுபடுத்தினா கட்டாயமாக கேட்போம், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. தளபதி விஜயண்ணா மீது நீங்கள் அரசியல் ரீதியாக நியாயமான கருத்துக்களை வச்சு அதை கடந்து போகும். ஏண்டா சில அரசியல் கருத்துக்களை வந்து கடந்து தான் போகணும். ஏண்டா அரசியல்ல சில கருத்துக்கள் வரும். அதே சமயம் வந்து தளபதி விஜயண்ணா மீது நீங்க ஆபாச தாக்குதலை தனிப்பட்ட முறையில தொடுத்தா அதுக்கு எதிராகவும் நாங்கள் வந்து உங்கள் மீது நீங்கள் எவ்வாறான தாக்குதல் தொடுக்கிறீங்களோ அவ்வாறான தாக்குதல் திருப்பி தொடுப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஏன்னு சொன்னா நான் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய அண்ணா பற்றி, அண்ணா எப்படிப்பட்டதுன்னு எங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில வந்து இப்ப இந்த விடயம் தொடர்பாக ஏன் பேசுறோம்னு சொன்னா, நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பொதுமக்களையும் தமிழ் பேசுற மக்களையும் அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த குழந்தைகள், அதாவது மாணவிகள், அது குழந்தைக்கு தான் சமன். அதுகள் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படிக்குன்னு சொன்னா அது குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு நீங்க சொல்ற அர்த்தம் கூட புரியுதோ தெரியல. அதில் அந்த எண்ணத்தோடய போயிருக்காது. அதில் போனது அண்ணான்ற ஒரு பாசத்துல அதில் எந்த காலத்துல தொட்டு அண்ணாவை படத்துல பார்த்து அண்ணாவோட இருக்க போட்டு எடுத்துக்காம எல்லாருமே எங்கிறதானே. அதன் அடிப்படையில் வந்து இதுக்கண்டே கஷ்டப்பட்டு படிக்குது. என்ன சொல்றது, அண்ணா பார்த்துலாம் ஒரு அதிக புள்ளி எடுத்தா ஒரு வருஷம் அடுத்த வருஷம் அண்ணா பார்த்துலாம்னு சொல்லி ஒரு என்ன சொல்ற ஊக்கமா படிக்குது. இது ஒரு விழிப்புணர்வு. இதன் மூலம் வந்து தமிழ்நாடு இந்தியாவிலே முதல் மாநிலமாக மாற வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பாருங்க, என்ன சொல்றது, கல்வி எங்க தரம் உயருதோ அந்த நாடு அந்த மாநிலமும் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இது கூட உங்களுக்கு புரியல. நீங்க வந்து என்ன ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் வந்து அப்படியே மூளைக்கு வச்சிருக்கோம்னு பாக்குறீங்க. ஒலிம்பி வரட்டும் ஐயா, சமூகம் வந்து ஒலிம்பி உலகம் முழுக்க வளர்ச்சி அடையட்டுமே. இவ்வாறான பெரிய ஒரு ஸ்டாரை வச்சு தான் நீங்க என்ன சொல்றது விழிப்புணர்வு பண்ண முடியும். அதன் அடிப்படையில் வந்து தளபதி விஜய் நான் செய்கிற ஒரு விடயம் வந்து சமூகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு. இதை வச்சு ஒரு சரி வேற விமர்சனம் வைத்தா பரவாயில்ல, ஆபாச விமர்சனம் அதுக்கு சில யூடியூபர்ஸ் சப்ப கட்டுறாங்க, அதுவும் பெண் யூடியூபர்ஸ் சப்ப கட்டுறாங்க. அதுக்கு தனி வீடியோ போடுறேன் நான். அது உண்மையாகவே ஒரு கேடுகட்டத்தனமான விடயம். ஒட்டுமொத்த பெண்களையும் ஒட்டுமொத்த பெற்றோர்களையும் இழிவுபடுத்திட்டு அதுக்கு சொம்பு தூக்குறீங்க பாருங்க. உங்களை என்னன்னு சொல்றது. அதுல வந்து ப்ரெஸ் மீட் வச்சுட்டு ஒரு சொரியன்னு சொல்லிட்டுனா அந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்கு. நான் கதைச்சது ஒரு உங்களுடைய மனது வேதனைப்பட்டிருந்தா மன்னிச்சு விடுங்கன்னு சொல்லியிருந்தாலே இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கு. அதுல வந்து யூடியூபர்ஸை விரட்டுறது என்னப்பா புரியல எனக்கு. கட்சிக்காரரை விரட்டுறது, உலகம் முழுக்க யூடியூபர்ஸ் என்னென்னு விரட்டுவீங்க? ஒன்றுமே செய்ய முடியாது. கருத்து கருத்து சொல்றவன் சொல்லி கொண்டான் இருப்பான். தவறு செஞ்சால் அந்த கருத்துக்கு முன்ன கருத்து வரும், எதிர்கருத்து வரும். அதை வந்து இன்முகத்தோட ஏற்றுக்கொள்ளணும். இந்த வன்முறைகளை தூண்டுறது விரட்டுறது எல்லாத்தையும் விட்டுட்டு பொதுமக்கள்கிட்ட, அதாவது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டீங்களா உங்களுடைய அன்றாட அரசியல் நடவடிக்கையில மேற்கொண்டு உங்களோட வாழ்க்கையை கொண்டு போங்க. அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் தவறு செய்யலை, அப்படி இப்படி எல்லாம் பேசி கொண்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக அடி விழுந்தே ஆகும். மாட்டுக்கிறது இல்லை. மக்கள்தான் இங்கே வந்து எஜமானர்கள், அவர்கள்தான் யார் ஆட்சி செய்யணும்னு தீர்மானிப்பார்கள். நீங்க திருப்பி திருப்பி நீங்க செய்கிற தவறு இதுதான். இது வந்து ஆட்சியாளர்கள் வந்து நாம வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம், எங்களை இனி யார் என்ன புடுங்கலும் ஒரு சிந்தனை இருக்கிற இருந்தேன்னு சொன்னால் அது ஜனநாயகம் இல்லை, சர்வாதிகாரம். அது கட்டாயமாக எங்கேயுமே சர்வாதிகாரம் நிலைச்சதில்லை. அதன் அடிப்படையில் சர்வாதிகாரம் கட்டாயமாக அழிஞ்சே ஆகும். அதன் அடிப்படையில் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இங்கே வந்து இறைவன் இருக்கிறாரு, இறைவனை மீறி யாருமே கிடையாது. அதன் அடிப்படையில் வந்து இறைவனுக்கு தெரியும் யாருக்கு என்ன தீர்ப்பளிக்கணும். அதன் அடிப்படையில் வந்து நிச்சயமாக மக்களை இழிவுபடுத்தி யார் பேசினாலும், அது குறிப்பாக பெண்களை இழிவுபடுத்தி யார் பேசினாலும் கட்டாயமாக எங்களுடைய குரல் ஒரு குரலாக ஒலிக்கும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது போல இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.